அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கிரடிட் கார்டு, டெபிட் கார்டு இந்த இரண்டு கார்டுகளையும் பாவிக்கலாமா? இந்த கார்டுகளை பாவிப்பதன் மூலமாக எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் என்று எடுக்கிறார்கள், மேல் மிச்சமாக பாவிப்பதற்காக வேண்டி பணங்களை எடுக்கிறார்கள். இது கூடுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பொதுவாக ஒருவர் இப்படிப்பட்ட கார்டுகளை பாவிப்பதை பொறுத்தவரையில் அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேற்றுமைகள் இருக்கிறது. என்றாலும் நாங்கள் இதை quran ஹதீஸுடைய ஒளியில் பார்ப்பதாக இருந்தால், ஒருவர் ஒரு கார்டை பாவிக்கின்ற சந்தர்ப்பத்தில் கிரெடிட் கார்டு என்று சொன்னால் அதை ஒரு பூத்துக்குள் போட்டு அதன் மூலமாகத்தான் சல்லி எடுப்பார்கள், பணங்களை பெற்றுக்கொள்வார்கள். இப்படி போடுகின்ற சந்தர்ப்பத்தில் போட்டு எடுப்பதற்கு அவர்களுடைய சேவிங் சார்ஜ் என்ற ஒன்றை எடுப்பார்கள். அதாவது அவர்கள் அந்த இடத்திலே ஒருவரை வைத்து, அந்த ஒருவரை பொறுப்பு சாட்டி அந்த இடத்துக்கு பொறுப்புதாரியாக வைத்து ஓர் இடத்தை அவர்கள் பணம் கொடுத்து வாங்கி அந்த இடத்தில் பூத்தை வைத்து அவர்கள் அதற்குரிய கரண்ட் அதே போல் இன்னும் பல செலவுகளை எல்லாம் முன்வைத்து ஓர் அடிப்படையில் ஓரளவு தொகை பணம் எடுக்கப்படுமாயின் அதை சேவிங் சார்ஜ் என்ற ஒரு அடிப்படையில் அதிகமான அறிஞர்கள் ஆகும் என்ற கருத்தை சொல்கிறார்கள். உதாரணத்துக்கு ஒரு முறை போட்டு எடுப்பதற்கு ஐந்து ரூபாய் வெட்டுவதாக இருந்தால் அது எவ்வளவு எடுத்தாலும் ஐந்து ரூபாய் தான் வெட்ட வேண்டும். ஒருவர் ஆயிரம் ரூபாய் எடுத்ததற்கு ஐந்து ரூபாயும் ஒருவர் ஐம்பதாயிரம் எடுத்ததற்கு ஆயிரம் ரூபாயும் வெட்டுவதாக இருந்தால் அது இஸ்லாத்தின் பார்வையில் கூடாது, அது வட்டியாகத்தான் கருதப்படும். எத்தனை முறைகள் போட்டு எடுத்தாலும் ஒரு முறைக்கு சேவிங் சார்ஜாக இவ்வளவுதான் வெட்டப்படுமா இருந்தால் அது எவ்வளவு பெரிய தொகை எடுத்தாலும் அதே கணக்கில் தான் நிற்க வேண்டும். அதுவும் சாதாரண ஒரு கணக்காகத்தான் இருக்க வேண்டும். சாதாரண கூடினால் ஐந்து ரூபாய் ஆறு ரூபாய் அதற்குள்ளால் வருகின்ற அமைப்பு இலங்கையின் கணக்கீட்டின்படி ஒவ்வொரு நாட்டை பொறுத்தும் அவர்களுடைய அமைப்பை பொறுத்தும் பணத்தின் பெறுமதியை பொறுத்தும் பணங்கள் அதாவது ரூபாய்கள் வித்தியாசப்படலாம். என்றாலும் இதை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட சிறிய ஒரு தொகை சொல்லப்பட வேண்டும் சேவிங் சார்ஜ் என்று சொல்லி அந்த சார்ஜ் அதற்கு மாத்திரம்தான் பயன்படுத்தப்பட வேண்டும். அதைவிட பணங்கள் கூடுகின்ற பொழுது அவர்கள் அதையும் கூட்டி எடுத்தார்கள் என்று சொன்னால் அது இஸ்லாத்தின் பார்வையில் கூடாது என்ற கருத்தை தான் அறிஞர்கள் சொல்கிறார்கள். அதே போல எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் என்று எடுப்பது அது வட்டியில் ஒரு வகையாகத்தான் கருதப்படுகிறது. ஒருவர் கார்டு பாவிக்கிறார் என்பதற்காக வேண்டி ஒருவர் புத்தகத்தில் பாவித்தால் அவர்களுக்கு எந்த பணம் எடுக்கப்படாது. உங்களுக்கு நாங்கள் கார்டு தருகிறோம் என்று சொன்னால் நீங்கள் கார்டு பாவிக்கிறீர்கள் என்று சொன்னால் மாதம் இவ்வளவு தொகையை எங்களுக்கு தர வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை போடுகிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு வட்டியின் அங்கம்தான், அது வட்டி தொடர்புபட்டதாகத்தான் இருக்கிறது. இதையும் அறிஞர்கள் தடை செய்கிறார்கள். இந்த கார்டு முறையை பொறுத்தவரையில் இந்த நபி அவர்களுடைய காலத்தில் நேரடியாக இருக்கவில்லை. அதனால் நபி அவர்களுடைய ஹதீசுக்களை வைத்து இந்த பேங்க் துறையில் இருக்கக்கூடிய அதிகமான அறிஞர்கள் தான் இந்த பேங்க் பேங்கிங் அதாவது இஸ்லாமிக் பேங்கிங் சம்பந்தமான ஃபத்துவாக்களை கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஃபத்துவாக்களில் வரக்கூடிய விடயம்தான் இது.
ஜஸாக்முல்லா ஹைரன்.